தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் தழும்புகளால் குணமானோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமானோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் தம்முடைய குமாரனை நமக்காக தந்து நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மீட்க இயேசு கிறிஸ்துவை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுத்தார். சிலுவையில் இயேசு தம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து நமக்காக அவருடைய ஜீவனை ஈந்தளித்தார். ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர் தம்மை தாழ்த்தினார். நாம் அவரிடம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். பரிசுத்தத்தோடு வாழ்வோம். அவர் நம்மை தேடி வந்தார். அவர் நம் மீது அன்பு வைத்ததினாலே தம் ஜீவனை தந்தார். அவரை முழுமையாக நாம் பற்றி கொள்ளுவோம். நம்முடைய அக்கிரமங்களுக்காக மீறுதல்களுக்காக காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார், சிலுவையிலே பாடுகளை சுமந்தார். சிலுவையில் அறையப்பட்டு தம்முடைய மரணத்தினாலே நம் பாவங்களை போக்கி தேவனுடைய ஆவியினாலே மீண்டும் உயிரோடு எழுந்தார். நாம் அவருக்கு ஜீவனுள்ள சாட்சியாக இயேசு கிறிஸ்து எனக்காக ஜீவ பலியாக தம்மை ஒப்புக் கொடுத்தார் என்று அவருடைய சிலுவையின் அன்பை உணர்ந்தவர்களாக நம்மை அவருடைய திருக்கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணித்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அவருடைய கிருபையும் தயவும் அவருடைய திரு ரத்தமும் நம்மை ரட்சித்தது. அவருடைய காயங்கள் நம்மை குணமாக்குகிறது. அவர் தழும்புகளால் நாம் குணமாகிறோம். நம் வியாதிகள், நம் பாவங்கள், சாபங்கள் யாவையும் அவர் சுமந்து தீர்த்தார். சமாதானத்தை நமக்கு உண்டு பண்ணினார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நம்மை பரிசுத்தத்தில் காத்துக்கொள்வோம். தேவனுடைய சித்தம் நாம் பரிசுத்தமாய் இருந்து பிறருக்கு உதவி செய்து அவர்களையும் தேவனுடைய அன்பினாலே அவர் சமூகத்திலே கொண்டு வந்து சேர்க்கவே நம்மை அவர் முன்குறித்து அழைத்திருக்கிறார். நாம் நம்மை தாழ்த்துவோம், அர்ப்பணிப்போம். அவர் தம்முடைய பலத்தினால் நம்மை திடப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்துவார். தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நமக்குள் தம்முடைய நீதியை விளங்கச் செய்தார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் அன்பை உணர்ந்தவர்களாக நாம் பரிசுத்தத்தில் நிலைத்திருப்போம். நமக்காக ஜீவ பலியாக தம்மை முழுமையாக அர்ப்பணித்தார். அவர் பாவம் அறியாதவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். பாவத்தை விட்டு விலகுவோம். தேவனுடைய நீதியை செய்வோம். கிருபையும் தயவும் நம்மை சூழ்ந்து கொள்ளும். அவரை இறுதி வரை விசுவாசிப்போம். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நாம் குணமானோம். ஆமென்.